தொடர்ந்து அழைக்கப்படுகிறார் தாய்மொழி காவலர் விருது பெறுவதற்காக நம்முடைய மண்ணின் எழுத்தாளர், பெரியாரியல் எழுத்தாளர், பாரம்பரியமிக்க பெரியாரிய சிந்தனை குடும்பத்தில் பிறந்த திரு கி தளபதிராஜன் அவர்கள். அவர்கள் குறித்து மதிப்புரை வழங்கும் பொருட்டு அழைக்கப்படுகிறார் பாவலர் சி மன்னர்மன்னன் அவர்கள்.
அனைவருக்கும் வணக்கம். செக்கச் சிவந்த முகம், கனலும் கருப்பு உடை, அளவெடுத்தார் போல் ஆசிரியர் வீரமணி போன்ற உயரம், ஒளிப்பட கலைஞராய் வாழ்வை தொடங்கிய பொறியாளர் இவர். அப்பா கிருஷ்ணமூர்த்தி கூட்டுறவுத்துறை பணி நிறைவு. சித்தப்பாக்கள் கவிஞர் கலி பூங்குன்றன், திராவிடக் கழக துணைத் தலைவர். விடுதலை க ராசேந்திரன், திராவிடர் விடுதலை கழக பொதுச் செயலாளர். இவர் குடும்பம் மூன்று தலைமுறையாய் பெரியாரியலை வாழ்வியலாய் கொண்ட நெறியாளர்கள். பெரியார் மூன்று முறை வந்ததனால் புனிதப்பட்டது இவர்கள் இல்லம். கருஞ்சட்டை தமிழர்களாய் அனைவரையும் வார்த்தெடுத்தது இவர்கள் குடும்பம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலேயே ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையை எதிர்த்து சிறை சென்ற செம்மல் யார் பகுத்தறிவாளன் என எழுதத் தொடங்கிய இவர் எழுத்தாளருமாய் எழுத்தாளராய் அடையாளங்காட்டியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் வெளிவந்த மகுடம் என்கிற சிறுகதை தொகுப்பு. அன்று முதல் இன்று வெளிவந்துள்ள நாலு தெரு கதை வரையான இவரின் படைப்புகளின் நீளம் அதிகம், ஆழமும் அகலமும் அதிகம். பெரியாரியலை பாக் பெரியாரியல் பாய்ச்சலும் அவருடைய வீச்சும் இவருடைய எழுத்து நடையில் மிளிரும். இத்துணை சிறப்புகளுக்குரிய எழுத்தாளர் கி தளபதிராஜ் அவர்களுக்கு தாய்மொழி காவலர் விருதளித்து பெருமை கொள்கிறது மயிலாடுதுறை தமிழ்ச்சங்கம்.
விருதினை வழங்கும் பொருட்டு சொற்சித்தர் நாஞ்சில் சம்பத்தை அவர்கள் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.